பாத்தியா, அவ்வளோ நேரம். இப்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து போறோமா? சரி, வணக்கங்க. நீங்க சந்தேகங்கள்லாம் நிறைய கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க. நான் ஒண்ணு ஒண்ணுக்கா பதில் சொல்றேன். அபிநயா வாசிப்பாங்க, நான் அதுக்கு என்ன பதில் சொல்றேன். சொல்லுங்கப்பா நீங்க.
டியர் யூனிவர்ஸ் 1176 ஒருத்தங்க கேட்டிருக்காங்க.
ம்.
நான் உங்கள் டீமில் இணைந்து பணியாற்ற வேண்டும். எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுடன் சேர்ந்து பணியாற்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொடுங்கள்.
ம்.
ஒரு முறை உங்களிடம் வேலை வாய்ப்பு கேட்டுள்ளேன். நான் என் சொந்த ஊர் திருப்பூரில் வசித்து வருகிறேன்.
ம். சரி, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா அதுக்கான முயற்சி நாங்க எடுத்துக்கிட்டு தாங்க இருக்கோம். கூடிய சீக்கிரத்துல நீங்க அங்கிருந்தே எங்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி ஒரு வேலை வாய்ப்பை சீக்கிரமா உருவாக்கி தரோம். கேட்டதுக்கு ரொம்ப நன்றிம்மா.
அடுத்ததுமா.
மேம், பிளாக் மாஸ்க் எப்படி யூஸ் பண்ணுறது? ஹேரில் ஆயில் இருக்கும் போது யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிருக்காங்க. பானுப்ரியா 9787லேருந்து.
ஓகேப்பா. ஹேரில் ஆயில் இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பிளாக் மாஸ்க் யூஸ் பண்ணுறப்ப பிளாக் மாஸ்க் 2 ஸ்பூன் அல்லது 3 ஸ்பூன் முடிக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா லூஸ் பேஸ்ட்டாக ஆக்கிக்கங்க. ஆக்கிட்டு தலை ஃபுல்லாகவே நல்லா முடி ஃபுல்லாகவே வேறு எந்தெந்த இடத்துலலாம் வெள்ளை முடி இருக்கோ அந்த இடத்துல எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கங்க. ஒரு 20 நிமிஷம் வச்சுருங்க. வச்சுருந்துட்டு அப்புறம் அப்படியே குளிச்சிடலாம். இதை வந்து வாரத்துக்கு 2 தடவை செய்யுங்க. இது செய்ய செய்ய தான் உங்கள் முடி வந்து கொஞ்சம் கருப்பாக மாறும். ஒரு 2-3 தடவை 2-3 வாரம் நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னாலே அதுக்கப்புறம் உங்களுக்கு முடி கருப்பாக நீங்களே பார்க்கலாம். அதனால அந்த பிளாக் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு உண்டாக்கும், முடி ஒடிவை ஏற்படுத்தும். அதனால் ஒரு குறிப்பிட்ட அளவு நமக்கு எவ்வளோ அந்த சோப்பு நட் எவ்வளோ சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு மட்டும் நாங்கள் சேர்த்து கொடுக்குறோம். அதனால் எங்கள் ப்ராடக்டில் வந்து நுரை வராது.
அடுத்ததுமா சரண்யான்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அம்மா, நான் தஞ்சாவூரில் பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படிச்சிருக்கேன். இங்கிலீஷ் மட்டும் கொஞ்சம் வராது. பேசிக் கம்ப்யூட்டர் ஒர்க் தெரியும். ஏதாவது தோட்ட வேலை இருந்தால் கொடுங்க. சேலரி மட்டும் கொஞ்சம் நல்லா வேணும்னு கேட்டிருக்காங்க.
கண்டிப்பாப்பா, உழைப்புக்கேற்ற ஊதியம் இங்கே நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் தஞ்சாவூரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. வந்து எங்கள் டீம் நிறைய டீம் நான் வச்சுருக்கேன். நாங்கள் வந்து இன்டர்வியூ பண்ணுறதுக்காக அந்த இன்டர்வியூவில் கலந்துக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு.